சாட்டை துரைமுருகனாவது அந்த பாட்டை ஒரு தடவை தான் ஏன் பாடினாரு. ஆனா அவரை அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி இப்ப இந்த பாட்டை எல்லாரையும் பாட வச்சுட்டீங்களே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழக அரசியல்ல வந்து என்ன ஆச்சுன்னா, சாட்டை துரைமுருகனை வந்து காவல்துறையினர் வந்து கைது பண்ணிட்டாங்க. இந்த கைதுக்கான காரணம் என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல வந்து sattai duraimurugan முன்னாள் முதல்வரான கலைஞர் கருணாநிதி அவர்களை பத்தி தவறா வந்து பாட்டு பாடிட்டாரு. இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி வந்து கைது பண்ணிட்டாங்க. இந்த ஒரு கைதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, அந்த ஒரு பாட்டை சாட்டை துரைமுருகனா எழுதி வந்து பாடல. ஆல்ரெடி இந்த பாட்டு வந்து பல வருஷங்கள் வந்து ஆச்சு. யூடியூப்ல கூட இன்னுமே இந்த பாட்டு வந்து இருக்கு. அந்த பாட்டை தான் அவர் அப்படியே வந்து திரும்ப வந்து பாடியிருந்தாரு. அதுக்கு போய் அவர் எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணலாம்? நியாயப்படி அந்த பாட்டை எழுதுனவங்களை தானே வந்து அரெஸ்ட் பண்ணணும், இவங்களை போய் சம்பந்தம் இல்லாம வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்துல இந்த ஒரு விஷயத்தை பத்தி seeman அவர்கள் கிட்ட வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு கைதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, வேணும்னே வந்து sattai duraimurugan அவர்களை வந்து டார்கெட் பண்றாங்க. இப்ப இந்த பாட்டை வந்து நான் பாடுறேன், என்னை அரெஸ்ட் பண்ணுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை seeman அவர்கள் வந்து 2 தடவைக்கு மேல வந்து பாடிட்டாருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு திமுகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்துல sattai duraimurugan பண்ணது தப்பு தானே, ஏன்னா அவர் வந்து முன்னாள் முதல்வரான கருணாநிதி அவர்களை பத்தி இது மாதிரிலாம் பாட்டு பாடலாமா? இது மட்டும் இல்லாம இந்த பாடல்ல வர ஒரு வார்த்தை வந்து ஒரு ஜாதியை குறிக்கிற மாதிரி வந்திருக்கு, இதனாலதான் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இவர் அரெஸ்ட் பண்ணதுல வந்து தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல பெரும்பாலானோரோட கருத்து என்னவா இருக்குன்னா, எங்க நியாயப்படி அப்ப நீங்க சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணணும், இந்த பாடலை வந்து ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து பாடியிருக்காங்க, ஆல்ரெடி ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க, அப்ப அவங்கள தானே வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கணும், இந்த ஒரு பாடலை வந்து யூடியூப்ல இருந்து லீகலா வந்து தூக்கி இருக்கணும், அதெல்லாம் வந்து விட்டுட்டு இப்ப sattai duraimurugan வந்து திரும்ப அந்த பாட்டை பாடினவுடனே அவரை போய் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா? இது மட்டும் இல்லாம இந்த வார்த்தையை sattai duraimurugan மட்டுமா பயன்படுத்திருக்காரு, இதுக்கு முன்னாடி முன்னாள் முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் கூட தான் வந்து பயன்படுத்திருக்காரு. இவ்வளவு ஏன் நம்மளோட மியூசிக் டைரக்டரா இருந்த ஜிவி பிரகாஷ் கூட தான் ஒரு பாட்டுல வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. அப்ப அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவோமா? இந்த வார்த்தையை பயன்படுத்தின எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? இப்படிதாங்க நமக்கு வந்து சொல்ல தோணுது. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல sattai duraimurugan அவர்களை கைது பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய தவறுங்க. ஏன்னா இந்த விஷயத்துல ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு கேட்டா கூட வந்து சொல்லிரும், இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான், வேணும்னே சாட்டை துரைமுருகனை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஈஸியா வந்து சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு தடவை இந்த மாதிரி வந்து அரெஸ்ட் பண்ணல, பல தடவை இதே மாதிரி தான் சாட்டை துரைமுருகனை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களே மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. திமுகக்கு இதே வேலையா போச்சு, sattai duraimurugan மேல வழக்கு பதிவு பண்றது, அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்றது, இதையே வேலையா வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க எதிர்கட்சியா இருந்தாலும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கருத்து சுதந்திரம் இருக்குல்ல, இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணலாமா? காவல்துறையினர் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் ரவுடித்தனம் பண்ணிட்டு அட்டூழியம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி நபர்களை வந்து ஏன் அரெஸ்ட் பண்றாங்க? இதுல இருந்தே தெரியுது காவல்துறையினர் வந்து காவல்துறையா செயல்படாம திமுகவோட ஏவல் துறையா வந்து செயல்படுறாங்கன்னு சொல்லி இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காருங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல sattai duraimurugan arrest பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடியிருக்காரு அப்படின்னே வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி இவர் அரெஸ்ட் பண்ணலனா கூட இவர் இது மாதிரி பாடியிருக்காரு அப்படின்ற விஷயம் நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அந்த விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து அந்த நபர்களுக்கு மட்டும்தான் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப வந்து சாட்டை துரைமுருகனை வந்து அரெஸ்ட் பண்ணனால எல்லாருமே இந்த பாட்டை வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கர பாப்புலர் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.